நிறைய பிரபலங்களுக்கு வந்து இந்த ஸ்கின் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் எல்லாம் வரும். ஒரு சில பேருக்கு விஷக்கடி, விஷக்காய்ச்சல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து மாந்திரிக ரீதியா கூட பண்ண முடியுமா? நான் கேட்கறது என்னன்னா, நேச்சுரலா வருதுன்றது வேற. பட் ஒரு சில இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் சில பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்க்கு வருது, இல்ல சில பெரிய ஐகான்ஸுங்களுக்கு வருது, இதெல்லாம் மாந்திரிக ரீதியா பண்ண முடியுமா?
ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொண்டிங்கிற ஊர் இருக்குது. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா திருவெற்றியூர் பாகம்பரியால் ஆலயம்ட்டு ஒரு ஆலயம் இருக்குது. இது ரொம்ப ஆதிகாலத்து ஆலயம். இங்கே இருக்கிற பாகம்பரியாளுக்கு என்ன ஒரு அதீத சக்தினா, இங்கே இருக்க அந்த சுற்று வட்டாரத்து மக்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தேள் கடிச்சாலோ பாம்பு கடிச்சாலோ என்ன விஷச்சந்துக்கள் கடிச்சாலும் சரி, என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே வந்துட்டு ஆலயத்தில் பெரிய இடம் இருக்கும், அங்கே வந்து படுக்க வச்சுருவாங்க. பொதுவாக இன்றைக்கி எதிரிகள் இல்லாத உலகம் எங்கேயுமே கிடையாது. எதிரிகள் தான், அதை எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம். நான் என்னோட வழி நான் தனியாக நான் போயிட்டுருக்கேன். என் குடும்பம் இருக்கட்டும், என் குழந்தைகளாக இருக்கட்டும், என் கணவனாக இருக்கட்டும், என் மனைவியாக இருக்கட்டும், என் தாய் தந்தையராக இருக்கட்டும், இங்கே குடும்பம் சேஃபாக இருக்கணும். எதிரிகளால் எந்த தொந்தரவும் வரக்கூடாது. இல்லை மற்ற மாந்திரிகத்தாலேயோ செய்வினையாலேயோ எந்த பாதிப்பும் என்னை அண்டக்கூடாது அப்படின்னாக்கா சம்மந்தப்பட்டவங்க யார் நீங்கள் நினைக்கிறீங்களோ ஒரு வராகியோட ஃபோட்டோ வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சு அவளுக்குன்னு தனியாக ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் சுத்தமான தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய்னா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில்
இப்போ வராகி போட்டோ வைக்கலாமா, இல்லை ஏதாவது சிலை போல் ஏதாவது வருது?
இல்லை அவங்கவுங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி தான். வர ஃபோட்டோ வாங்க முடியாதவங்க கூட நீ விளக்க அவ்வளோ நினச்சி ஏற்றுன்னு தான் நான் சொல்லுவேன் ஒழிய, நீங்கள் குலதெய்வம் மற்ற நீங்கள் தெய்வத்துக்கு ஏற்றுறதெல்லாம் வேறு. அம்மாவுக்கு இந்த மாதிரி நான் சொல்கிற முறையில் நீங்கள் பண்ணுங்கள்.
வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு நம்ம கூட இந்த காணொலியில் ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்காங்க. So let's welcome Varahi Siddhar sir. வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகினை ஆசைப்படுறது மட்டும் வணக்கம்மா.
சார், ஆக்சுவலாக எவ்வளோ விஷயங்கள் நம்ம மாந்திரிக ரீதியாக பேசியிருக்கோம், பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து எதனால ஏன் வருது, இது எப்படி வருதுன்றதையே தெரியாமல் ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி அலைஞ்சிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நிறைய பிரபலங்களுக்கு வந்து இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் எல்லாம் வரும். ஒரு சில பேருக்கு விஷக்கடி, விஷக்காய்ச்சல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து மாந்திரிக ரீதியாக கூட பண்ண முடியுமா? நான் கேட்குறது என்னன்னா, நேச்சுரலாக வருதுன்றது வேற. பட் ஒரு சில இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் சில பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்க்கு வருது, இல்லை சில பெரிய ஐகான்ஸுங்களுக்கு வருது, இதெல்லாம் மாந்திரிக ரீதியாக பண்ண முடியுமா?
இப்போ மாந்திரிக ரீதியாக இந்த மாதிரியான நோயை உண்டு பண்ண முடியுமா, இல்லை அவங்களுக்கு வேறு ஏதாவது பாதிப்பை கொடுக்க உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிப்பை கொடுக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இப்போ அதை மாதிரி கொடுக்க முடியுமான்னா கண்டிப்பாக மாந்திரிக ரீதியாக ஒரு சிலருக்கு வந்து உடல் ரீதியாக தொந்தரவு கொடுக்க முடியும், மன ரீதியாக தொந்தரவு கொடுக்க முடியும். அவங்க ஒவ்வொரு பாகமும் வேலை செய்யாமல் இருக்கிறக்கோ, வேலை செய்ய அதோட செயல் இழந்து போகிறதுக்கோ ஒரு சில விஷயத்தை செய்ய முடியுமானா செய்ய முடியும். அது இருக்காங்க சில துர்மாந்திரிகர்கள் இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்வாங்க. இதனால் பாதிக்க பாதிப்புங்கிறது இருக்குது. ஏன் நம்ம இங்கே தமிழ்நாட்டிலேயே ஒரு நடிகருக்கு இது சம்மந்தமாக இப்படி ஒரு பாதிப்பு வந்தது. அப்புறம் அது போக ஆந்திராலேயே இந்த மாதிரியெல்லாம் ஒரு நடிகைக்கு இந்த மாதிரி வந்தது. மாந்திரிகத்தால் ஒருத்தருக்கு இந்த மாதிரி சரும நோயோ இல்லை அவங்களுக்கு நோயை உண்டு பண்ண முடியுமா, இல்லை முடக்க முடியுமா, அவங்களோட உடல் பாகத்தை முடக்க முடியுமான்னா முடியும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, உறுதியாக முடியும்.
ஐயோ, எப்படி சார் அந்த மாதிரி பண்றாங்க? இப்போ ஏதோ ஒரு காரணத்தினால பீரியட்னால வரக்கூடிய வயித்தெரிச்சல் இல்லையா?
இல்லை, ஆமாம், கண்டிப்பாக. இப்போது ஒருத்தருக்கு எதுக்காக அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம், இப்போது சிலர் என்கிட்ட ஆவேசமாக பேசுவாங்க, அவனை ஏதாவது ஒன்று பண்ணிடணும், இல்லாமல் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா அந்த வேகம் அந்த ஆத்திரத்தில் ஏதாவது இது பண்ணுறது. இப்போ அதுக்கு யாராவது ஒரு துர்மாந்திரிகரோ இல்லை அதுக்கு உண்டான இப்போ அது பண்ணணும்னா அவ்வளோ சீக்கிரத்தில் பண்ணிட முடியாது. நான் தான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஒருத்தருக்கு மாந்திரிகம் பண்ணணும், இல்லை அவங்களுக்கு கெடுதல் பண்ணணும், இல்லை நல்லது பண்ணணும் அப்படின்னா அவங்க சம்மந்தப்பட்ட டிஎன்ஏ வேணும். டிஎன்ஏங்கிறது தலைமுடி, காலடி மண், இந்த ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரியான பொருள் இருந்தால் தான் இந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு அதுக்கு உண்டான அந்த பாதிப்பை நம்ம கொடுக்க முடியும். பாதிப்பை கொடுத்தோன்னா அவங்க சம்மந்தப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இருப்பாங்க. திடீர்னு பார்த்தாங்க இப்போது சிலர் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா எங்கள் அப்பாவுக்கு கை விழுந்துருச்சு, எங்கள் அப்பாவுக்கு கால் வரல அப்படிமா, திடீர்னு பார்த்தாக்கா பேச்சு வரலம்பாங்க. இது வந்து இந்த பக்கவாதத்தால் அந்த நோய்ங்கிறது வாத நோய்ங்கிறது அது வேறு. நான் அந்த மருத்துவத்தை நான் வந்து இதை நான் கொண்டு வரேன். மருத்துவத்தில் முடியலை, இந்த வாதம் சரி பண்ண முடியலைன்னா தான் இங்கே ஒரு அதுக்கு மேலே ஒரு சக்தி தேவைங்கும் போது தான் நம்மளை தேடியே வருவாங்க. முதல்ல நான் எங்கிட்டே வந்தாலும் மெடிக்கல் ரீதியாக செக் பண்ணிங்களா பார்த்தீங்களான்னு தான் நான் கேட்பேன். அங்கே முடியலை, இப்போது முடியலை, அது எனக்கு சரியாகலை, அதுக்கான தீர்வு கிடைக்கலைங்கும் போது தான் இங்கே நம்மக்கிட்ட நான் வர சொல்லுவேன். முதல்ல மருத்துவம் தான், அதை பாருங்கள். அதில் முடியலை அப்படின்னா அதை தாண்டி ஏதோ ஒரு சக்தி ஆட்கொண்டு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குனாக்கா நான் அதுக்கு உண்டான தீர்வை தரேன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்தாங்கன்னா அது எதனால் வந்திருக்கு, என்ன எதனால். இப்போது ஒன்றும் இல்லை, ஒரு ஆணி போதும், ஒருத்தர் வந்து ஒரு பாவை போதும். பாவைங்கிறது மெழுகு பாவையோ, மரப்பாச்சி பொம்மையோ, கருங்கலி பொம்மையோ, நத்து மெழுகு பொம்மையோ, இந்த மாதிரியான எந்த ஒரு பொம்மையோ ஒரு மாந்திரிக துர்மாந்திரிகம்னு நினச்சான்னா சம்மந்தப்படும். இப்போ நீங்களே இருக்கீங்க, இப்போ உங்களுக்கும் உங்கள் கூட வேலை செய்கிறவங்களுக்கும் ஒரு போட்டி பொறாமையோ ஏதோ ஒரு சண்டை சச்சரவோ வருது, இல்லை ஏதோ ஒரு வேகத்தில் என்ன பண்ணுவாங்க, இல்லை இவங்களுக்கு உண்டான அந்த கெடுதல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்கள் சம்மந்தப்பட்ட பொருளை கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு உண்டானது, இப்போ எனக்கு ஒரு கை கால் விளங்காமல் போகணும், இல்லை எனக்கு வாய் பேச முடியாமல் போகணும், இல்லை ஏதாவது ஒன்று நடக்கணும், இல்லை உச்சமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்மந்தப்பட்ட இடத்துல அதை ஆணி அடித்து இன்னும் அது மாந்திரிகத்தில் ஒரு சில விஷயங்களும் வித்தைகள் இருக்குது. அது மூலியமாக இப்போ மயானத்தில் உட்காந்து அதுக்கு உண்டான காரியத்தை செஞ்சோன்னா, சொல்லி அடித்தோன்னா கண்டிப்பாக ஒரு 3 நாள்லேருந்து 7 நாளுக்குள்ளே, ஒரு நாளில் கூட அது சாத்தியம்தான். அது எதிராளியோட பலம் பலவீனை பொறுத்து அதுக்குண்டான இது நடக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சால் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அந்த சம்மந்தப்பட்ட எந்த பாகம் இதாகணும், இல்லை என்ன நோய் உண்டாகணும், அந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை கண்டிப்பாக பண்ண முடியும். இது ஒரு சில துர்மாந்திரிகர்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க, பண்ணுறாங்க. ஆனால் இப்போது அந்த அளவுக்கு பண்ணுற அளவுக்கு ஆட்கள் இருக்காங்கன்னா அது ரொம்ப குறைவு. விரல்விட்டு என்ற அளவுக்கு தான் இன்றைக்கி இருக்காங்க. அப்படி யாரும் அது பண்ணுறதுக்கு உண்டான நிலைமை இல்லை.
ஒரு சந்தேகம் சார், இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு யார் என்ன பண்றாங்கன்னே நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஆனா ஒரு கொஞ்சம் ஃபேமஸா இருக்கிறோம் இல்ல லைம் லைட்ல இருக்கோம்னாலே இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இது வராம இருக்கிறதுக்கு எனக்கு யார் என்ன எந்த முக்குல உட்காந்து பண்ணாலும் எனக்கு அண்டாம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது தற்காப்பு இருக்கா?
இப்போ நீங்கள் கேட்குறது இந்த சரும நோய் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரும நோய் தான் இன்றைக்கி பல பேருக்கு வந்து பிரச்சனையாக இருக்கும். அதாவது விஷக்கடினால கூட இந்த சரும நோய் வரலாம், இல்லை எந்த பூச்சிக்கடினாலேயோ, இல்லை ஏதாவது இந்த பூரான் கடிச்சா கூட, இல்லை நட்டுவக்காளி கடிச்சா, இந்த மாதிரி இன்னும் ஏதாவது ஒரு விஷ ஜந்துக்கள் கடிச்சிட்டு போயிடும். அது என்ன கடிச்சதுன்னு கூட நமக்கு தெரியாமல் இருக்கும். அப்புறம் நம்ம சிலருக்கு என்ன தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் முகத்தில் அலர்ஜி இருந்துகிட்டு இருக்கும், இல்லை உடம்பு ஃபுல்லாக அலர்ஜி இருந்துருக்கும். அதுக்கான எந்த வைத்தியம் செஞ்சும் எனக்கு தீர்வு கிடைக்கலன்னு சொல்லிட்டு இப்படி பல பேர் புலம்பிட்டு இருப்பாங்க. அதாவது உடலில் அந்த ஸ்கின் அலர்ஜி இருக்குது, எனக்கு அதுக்கான தீர்வே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுறவங்க நிறைய பேர் இருக்காங்க இன்றைக்கி. அதுக்காக ஸ்கின் டாக்டரை தேடி ஓடுறவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனாங்க, நடிகை சமந்தா இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கான அந்த விஷயத்துக்கு நான் பின்னாடி வரேன்.
ஆமா.
அவங்க கூட அவங்ககிட்ட இல்லாத எத்தனாயிரம் கோடி அவங்க வச்சுருக்காங்க, ஏன் அவங்களுக்கான ஏன் ட்ரீட்மெண்ட் பண்ணி ஏன் அவங்களுக்கான அந்த பலனே கிடைக்காம போச்சு? அப்போ அந்த விஷயத்துக்கு நான் லாஸ்ட்டில் வரேன். இப்போ இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கின் அலர்ஜினால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கேன், இல்லை விஷக்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கேன், மருகால கூட சில பேர் நிறைய பேர் மருகு எனக்கு இருக்காது, நிறைய தொந்தரவாக இருந்திருக்குன்னு அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களாம் இருக்கேன். இந்த மாதிரி இருக்கிறவங்க அப்படின்னா இவங்க எங்கே போனால், இல்லை அதுக்கு உண்டான எளிய எல்லாரும் போய் ஒரு மாந்திரிகரை போய் அதுக்கு உண்டான பரிகாரம் தேட முடியாது, இல்லை அதுக்கு உண்டான செலவு பண்ண முடியாது, இல்லை ஒரு டாக்டர்கிட்ட பண்ணி என்னால் முடியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போது அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொண்டிங்கிற ஊர் இருக்குது. அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா சிவகங்கை டு தொண்டிக்கு இடையில, தொண்டிக்கு அருகில் தான் திருவெற்றியூர் பாகம்பரியால் ஆலயம்ன்ட்டு ஒரு ஆலயம் இருக்குது. இது ரொம்ப ஆதிகாலத்து ஆலயம். இங்கே இருக்கிற பாகம்பரியாளுக்கு என்ன ஒரு அதீத சக்தினா, இங்கே இருக்க அந்த சுற்று வட்டாரத்து மக்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தேள் கடிச்சாலோ பாம்பு கடிச்சாலோ என்ன விஷச்சந்துக்கள் கடிச்சாலும் சரி, என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே வந்துட்டு அங்கே ஆலயத்தில் பெரிய இடம் இருக்கும், அங்கே வந்து படுக்க வச்சுருவாங்க. ஏன் என்ன கடிச்சதுன்னு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும் இல்லையா, தெரியாது.
தெரியாது. ஆமா.
இவங்க என்ன இது பண்ணாலும் ஒரு சிலருக்கு தெரியாது. இந்த இடத்துக்கு வந்து அதாவது வந்து இது மூட நம்பிக்கை, இதை வந்து உடனே எல்லாரும் போய் பண்ணுங்கல்ல, நீங்கள் அதுக்குண்டான மெடிக்கல் ரீதியான உங்கள் நீங்கள் எல்லாம் முதல்ல ஃபஸ்ட் எய்டு என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கிங்க. முடியலை எனக்கு வேறு தீர்வு வேணும்னா நீங்கள் இங்கே இதைத்தான் நான் சொல்லலாம். இதை வந்து நம்ம வேறு ஒரு பிற்போக்குத்தனமாக வேறு ஏதோ மிஸ்கைட் பண்ணுறதுக்கு இல்லை. அந்த ஆலயத்தோட சிறப்பு என்ன, அங்கே போனால் என்ன நடக்குங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். இப்போது இங்கே போய் அங்கே சம்மந்தப்பட்டவங்க அங்கே தங்கி இருந்துட்டு மறுநாள் காலையில் அந்த அங்கே குளத்துல நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பாகமரியால் போய் வணங்கிட்டு அவங்ககிட்ட அங்கே ஏதோ தீர்த்தம் ஒன்று கொடுப்பாங்க. அந்த தீர்த்தத்தை யார் விஷக்கடியால் பாதிக்கப்பட்டாங்களோ இல்லை பாம்பு கடியால் பாதிக்கப்பட்டாங்களோ இந்த சர்ம நோயால் பாதிக்கப்பட்டவங்க இவங்களுக்கு அந்த தீர்த்தத்தை குடிச்சு இந்த தீர்த்தத்தை வாங்கி பருகிட்டு முடிஞ்சால் அங்கே தங்கிட்டு மறுநாள் கிளம்பி நீங்கள் வந்தாங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, இந்த சர்ம நோய் சார்ந்தது, இந்த விஷக்கடியாக இருந்தது, அது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சம் அந்த விஷத்தோட பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். சர்ம நோயோட பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் அந்த மருகுக்கு நான் சொன்னேன் இல்லையா, இப்போ நீங்கள் எனக்கு இந்த மருகால தொந்தரவு இருக்குது, நான் இங்கே இப்போ இங்கேருந்து நான் அங்கே போகணும், இப்போ எனக்கு சர்ம நோய் இருக்குது, எனக்கு ஒரு தீர்வு வேணும், இல்லை உடல் ரீதியாக அந்த இர்ரெகுலர் பீரியடு இந்த மாதிரி நிறைய பிரச்சனை, இதுக்கு எனக்கு ஒரு தீர்வு வேணும், நான் போகணும், நான் இங்கேருந்து போய் அவளை நான் தரிசிக்கணும், எப்படி போகணும் அப்படின்னு இன்னும் ஒரு சிலருக்கு ஐயப்பாடு இருக்கும். நீங்கள் இங்கேருந்து நீங்கள் அவங்களுக்கு இப்போ போனீங்கன்னா நீங்கள் ஒரு 10,000மோ 1 லட்சமோ காணிக்கை போடணுமோ, இல்லை அங்கே வெளியில் வேல் வாங்கி வைக்கணும், அது எதுவுமே நீங்கள் தேவையில்லை. அங்கே அவங்களுக்கு வேண்டிய அவங்களுக்கு தேவையான பார்த்தீங்கன்னா உங்களோட காணிக்கை என்னென்னா ஒரு கிலோ உப்பு, கல் உப்பு, அது போக மிளகு, இவ்வளோதான், ஒரு 100 கிராம் மிளகு, இதுதான் உங்களுக்கான பரிகாரம். இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கே இப்போ இங்கே வேலையில் இருக்கேன், என்னால் போக முடியல, ஒரு 10 நாள் கழிச்சு தான் என்னால் போக முடியும், இல்லை ஒரு மாதம் கழிச்சு தான் போக முடியும்னா ஒரு 11 ரூபா மஞ்சள் துணியில் காணிக்கை பாகம்பரிகாலுக்குன்னு எடுத்து வச்சுட்டு அவளை வேண்டிட்டு, ஆமாம் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இதுக்கான தீர்வை கூட நான் உன் சன்னிதானத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அவளுக்கு தினமும் அவளை நினச்சி விளக்கேற்றுங்க, தூபதீபம் காட்டுங்க. 11 நாள் கழிச்சோ உங்களுக்கு நீங்கள் எப்போ போக முடியுதோ அங்கே போயிட்டு 1 கிலோ உப்பும் அந்த மிளகும் வாங்கிட்டு போய் அவளோட அங்கே அவளை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேயே அதுக்கு அந்த காணிக்கை செலுத்துறதுக்கு உண்டான அது இடம் இருக்கும், அங்கே செலுத்த. இவ்வளோதான், இந்த உப்பும் மிளகும் தான் இங்கே காணிக்கை. நீங்கள் இந்த மறுகால நான் சொன்னேன் இல்லையா, மறுகால பாதிக்கப்பட்டது நிறைய பேர், நீங்கள் என்னோட மருகு சரியாகணும்னு சொல்லிட்டு வேண்டவங்களா இருக்கேன். இது சின்ன வயசில் எனக்கு இந்த இதெல்லாம் இருந்திருக்கு. நான் இப்போ எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நான் செய்கிறேன், எனக்கு இந்த பாதிப்பு இருந்து நான் வேண்டிட்டு அங்கே போய் இந்த விஷயத்தை நான் செஞ்சிட்ருக்கேன். இதே மாதிரி பல பேர் வந்து இன்றைக்கி வந்து நம்ம செஞ்சிட்ருக்காங்க. இதை அங்கே போய் அந்த பாகம்பரியா கோயிலில் இதை வேண்டிட்டு இந்த காணிக்கை செலுத்திட்டு வந்தாக்க, எதுக்காக நீங்கள் என்ன எண்ணி அந்த காரியத்தை செஞ்சீங்களோ அந்த காரியம் எண்ணியது போல் நடந்தே தீரும்.
ஸோ அந்த மாதிரி பண்ணால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சரும பிரச்சனையாக இருக்கட்டும், விஷக்கடி, காய்ச்சல் எதுவும் வராதுன்னு சொல்கிறீங்க.
சரும நோயாக இருந்தாலும் விஷக்கடியாக இருந்தாலும் சரி, என்ன இதாக இருந்தாலும் இங்கே போய் நீங்கள் பாருங்க, அங்கே கோயிலையே ஒரு தீர்த்தம் கொடுப்பாங்க, அதை வாங்கி நீங்கள் அதுக்குண்டான தீர்வு அங்கேயே கிடைக்கும்.
இந்த கோவில் இந்த பரிகாரம் இல்லாமல் நான் சொல்கிறது முன்னெச்சரிக்கை வருமுன் காப்போம் அப்படின்ற மாதிரி வேற ஏதாவது சிம்பிளான பரிகாரம் இருக்கா சார், இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்ம தப்புறதுக்கு?
எந்த இதுக்காக கேட்குறீங்க?
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்போ சமந்தா கே வந்து இந்த நிலைமை அவங்க கிட்ட இல்லாத பணமா ஒரு சில பேர் முடக்கி விட்டுட்டாங்க. அந்த மாதிரி வந்து இவனுக்கு இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் நம்ம மேலே ஏவாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது நம்ம சேஃபா?
இல்லை, இப்போ பொதுவாக இன்றைக்கி எதிரிகள் இல்லாத உலகம் எங்கேயுமே கிடையாது. எதிரிகள் தான், அதை எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம். நான் என்னோட வழி நான் தனியாக நான் போயிட்டுருக்கேன். என் குடும்பம் இருக்கட்டும், என் குழந்தைகளாக இருக்கட்டும், என் கணவனாக இருக்கட்டும், என் மனைவியாக இருக்கட்டும், என் தாய் தந்தையராக இருக்கட்டும், இங்கே குடும்பம் சேஃபாக இருக்கணும், எதிரிகளால் எந்த தொந்தரவும் வரக்கூடாது, இல்லை மற்ற மாந்திரிகத்தாலேயோ செய்வினையாலேயோ எந்த பாதிப்பும் என்னை அண்டக்கூடாது அப்படின்னாக்கா சம்மந்தப்பட்டவங்க யார் நீங்கள் நினைக்கிறீங்களோ ஒரு வராகியோட ஃபோட்டோ வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சு அவளுக்குன்னு தனியாக ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் சுத்தமான தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய்னா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் விளக்கு போட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போட்டு நீங்கள் தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போட்டு ஒரு 11 நாள் 18 நாள் தினமும் நீங்கள் அவளுக்கு விளக்கு ஏற்றலாம். இதை நீங்கள் செஞ்சுட்டோன்னா உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, மாந்திரிக பாதிப்பு இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொன்றா க்ளோஸ் ஆக ஆரம்பிக்கும். உங்களோட பிரச்சனை நீங்கி ஒரு நல்ல ஒரு வராகியை யார் ஒருத்தன் கும்பிட ஆரம்பிக்கிறானோ அவனோட பிரச்சனையிலேருந்து தீர்வை நோக்கி போக ஆரம்பிப்பான்.
இப்போ வராகி போட்டோ வைக்கலாமா இல்லை ஏதாவது சிலை போல் ஏதாவது
இல்லை, அவங்கவுங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி தான். வராகி ஃபோட்டோ வாங்க முடியாதவங்க கூட நீ விளக்க அவளை நினச்சி ஏற்றுன்னு தான் நான் சொல்லுவேன் ஒழிய, நீங்கள் குலதெய்வம் மற்ற நீங்கள் தெய்வத்துக்கு ஏற்றுறதெல்லாம் வேறு. அம்மாவுக்கு இந்த மாதிரி நான் சொல்கிற முறையில் நீங்கள் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு கிளாஸில் ஒரு கோலையில் தண்ணீர் மட்டும் நீங்கள் ஆகாரம் வைங்க, இது போதும். இதை நீங்கள் யார் ஒருத்தர் தெளிவாக செஞ்சுட்டு வராங்களோ அவங்களோட வாழ்க்கையில் எந்த இன்னலும் இருக்க போகிறதில்ல. குறைஞ்சபட்சம் ஒரு 11 நாள்லேருந்து 90 நாளில் நீங்கள் என்ன கஷ்டப்பட்டாலும் உங்களோட வாழ்க்கை மாறி சுபிட்சமாக சந்தோஷமாக வாழலாம்.
எதனால சார் ஒரு கிளாஸ்ல தண்ணி வை அப்படின்னு சொல்றேன்?
இல்லை, இப்போ எல்லாருக்கும் என்ன இருக்கும், நம்ம வராகி நாம் கும்பிட்றோம், நம்ம அவங்களுக்கு உண்டான படையல் வைக்கணும், இல்லை பழங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். நான் பொதுவாக என்ன சொல்கிறேன்னா, உள்ளன்போடு ஒரு குவளை நீர் வைத்தால் போதும், அதை அவள் எடுத்துக்கோ, அது போதும். இதுக்கு மேலே நீங்கள் பால், தேன், மோர் இதெல்லாம் அது உங்களோட அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை.
மாதுளை பழம் அது இதுன்றாங்க.
நீங்கள் இது ஒன்று வச்சா போதும். அது நம்மளோட சக்திக்கு நம்ம விருப்பப்பட்டால் நீங்கள் அமாவாசை பௌர்ணமிக்கு நீங்கள் அதை பண்ணுங்கள். இதை மட்டும் நீங்கள் வச்சா போதும். ஒரு உள்ளன்போடு ஒரு கோழை தண்ணீர் வச்சிங்கன்னா அது போதும். அதை உள்ளன்போடு அவள் எடுத்துக்குவாள்.
வேற ஏதாவது ஸ்பெஷலா வந்து இப்போ நீங்க சொன்ன மாதிரி அமாவாசை பௌர்ணமின்னு சொல்றீங்க இல்லையா, அந்த மாதிரி வராகி அம்மாக்கு ஏதாவது ஸ்பெஷலா ஏதாவது பண்ணணுமா?
ஸ்பெஷலுங்கிறது நமக்கு என்ன தோணுதோ அதை நம்ம செய்யலாங்க. நம்ம இதுதான் அப்படின்னு சொல்லி எந்த சாமி வந்து எனக்கு இது வேணும்னு நமக்கு என்ன தோணுதோ அதை நான் தான் சொல்கிறேன். நீங்கள் பொங்கலாக இருந்தாலும் சரி, தேங்காய் வாழைப்பழம் பாக்காக இருந்தாலும் வெத்தலை பாக்காக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் அதை நீங்கள் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, எனக்கு இதை அம்மாவுக்கு வாங்கி நான் வச்சு நான் சாமி கும்பிட்டா எனக்கு நல்லா இருக்கும், திருப்தி இருக்குன்னு செய்யுங்க. அது என்ன வேணாலும் இருக்கலாம், நீங்கள் அதை வாங்கி வச்சுக்கோங்க. இதைத்தான் நீங்கள் பண்ணணுங்கிறது இது கிடையாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் செய்யலாம். யாருக்கும் இங்கே வந்து இது கட்டாய விஷயம் கிடையாது, இது ஒரு கட்டுப்பாடு கிடையாது. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செய்யுங்க. இதை தான் பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது.
Super sir. So ரொம்ப சிம்பிளான முறையில் மக்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை நீங்கள் இன்னைக்கு புரிய வச்சிருக்கீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.